Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu பாகம் இரண்டு, இருபதாம் அத்தியாயம், சக்கரவர்த்தி சன்னதியில். மாரப்ப பூபதி போனதும் பொன்னன் சந்தோஷமா குடிசைக்குள்ள போனான். வள்ளியோட கோபத்தை குறைக்க ஒரு வழி கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டான். மாரப்பன் சொன்னதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி ஏற்றி அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அதாவது வள்ளியோட கோபமெல்லாம் இப்போ மாரப்ப மேலே திரும்பிடும் அப்படின்னு அவன் நினச்சான். ஓஹோ, சக்கரவர்த்தியோட மகளை இவன் கல்யாணம் செஞ்சுக்கணுமா? அதுக்கு நீ தூது போகணுமா? என்கிட்ட மட்டும் இந்த மாதிரி சொல்லியிருந்தான் தலையில ஒரு சட்டி நெருப்பை வாரி கொட்டியிருப்பேன். நீ என்ன கேட்டுக்கிட்டு சும்மாவா இருந்த? சும்மாவா இருப்பேன் வள்ளி, கோபத்தில் வாளை எடுத்து அவன் தலை மேலே போட்டிருப்பேன். பாரு, பக்கத்தில் புங்க மரத்து மேலே போட்டுட்டேன். அந்த மரத்தை பார்த்த வள்ளிக்கு முகம் மலர்ந்தது. இந்த வெட்டை ஏன் மரத்தில் போட்ட? பாவம் பச்சை மரம், அவன் மண்டையிலே போட வேண்டியதானே. இருக்கட்டும், காலம் வராமையா போயிடும். ஆமாம், இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? பேசாமல் சக்கரவர்த்தி கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடலாமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது குதிரையில் ஆறு ஏழு வீரர்கள் வந்து சேர்ந்தாங்க. அதில் வீரர்களோட தலைவன், ஏ ஓடக்காரா, உன்னை கையோட பிடித்து வரும்படி கட்டளையிட்டிருக்காரு சக்கரவர்த்தி. மரியாதையா நீயே வரியா, இல்லை விலங்க போட்டு இழுத்துட்டு போகவா? உடனே ஆத்திரம் அடைந்த வள்ளி, சோழ நாட்டில் என்றைக்குமே மரியாதைக்கு குறைச்சல் இல்லை ஐயா, நீங்கள் பிறந்த ஊரில் தான் மரியாதைக்கு பஞ்சம் போல் இருக்கு. ஓஹோ, நீ தான் அந்த வாயாடி வள்ளியா? உன்னையும் கூட்டிகிட்டு வரதான் சொல்லியிருக்காரு சக்கரவர்த்தி. வரேன் வரேன், நானும் உங்கள் சக்கரவர்த்தியை பார்க்கணும் தான். உறையூர்லேருந்து காஞ்சிக்கு போகும்போது கொஞ்சமாச்சும் மரியாதையை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லணும் அவர்கிட்ட. சக்கரவர்த்தி வந்ததை முன்னிட்டு உறையூர் வீதிகள் எல்லாம் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்த பொன்னனுக்கும் வள்ளிக்கும் ஆத்திரமாக வந்துச்சு. அரண்மனைக்கு போய் சேர்ந்ததும் சோழ நாட்டு மன்னர் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டிய இடத்துல வெளியூர்காரன் வந்தளவா ஆர்ப்பாட்டம் செய்யறான். அரண்மனையில ஒரு அறையில இவங்க ரெண்டு பேரையும் நிறுத்தினாங்க. பக்கத்து அறையில யாரோ பேசுற சத்தம் கேட்டது. கம்பீரமான ஒரு ஆண் குரலும் மென்மையான ஒரு பெண் குரலும் பேசுற மாதிரி கேட்டது. கூடவே இவங்களுக்கு பரிச்சயமான ஒரு குரலும் கேட்டது. மாரப்பனோட குரல் மாதிரி தான் இருக்கு. விக்ரமனோட விஷயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக தான் இப்போ கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பொன்னனும் வள்ளியும் யூகிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்து அறைக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க கம்பீரமான தோற்றத்துல சக்கரவர்த்தி உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அவர் பக்கத்திலேயே குந்தவி தேவியும் இருந்தாங்க. அவங்களுக்கு நேர் எதிரில் மாரப்ப பூபதியும் உடல் நடுங்க நின்றுட்டு இருந்தான். மாமல்ல சக்கரவர்த்தி இடி முழங்குற குரலோட பேசினாரு. ஓஹோ, இவங்க தானா? தோணித்துறையில அன்னிக்கே பார்த்தேனே, ரொம்ப சாதுவா வேஷம் போட்டு நினைச்சாங்க. நல்லது நல்லது, படகு தள்ளுறவன் கூட பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு விரோதமா யுத்தம் செய்யறானா? இப்படி அவர் பேசினதும் பொன்னனுக்கும் வள்ளிக்கும் படபடன்னு இதயெல்லாம் அடிச்சுக்கிச்சு. இருக்கட்டும், உங்களை நான் பின்னால விசாரிச்சுக்கிறேன். இப்போ நான் கேட்கறதுக்கு மட்டும் உண்மையை சொல்லு. எங்களோட ராஜ்யத்துக்கு எதிராக விரோதம் செய்ய விக்ரமனை தூண்டி விட்டது யாரு? பொன்னன் பளிச்சுன்னு நிமிர்ந்து பார்த்து, இதோ உங்க முன்னாடி நிற்கிறானே இந்த மாரப்ப பூபதி தான் அப்படின்னு சொன்னான்.
அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.